Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புத்தாவின் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஓகேங்களா? தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, இதை தான் வந்து பார்க்க போகிறோம். பாடத்திட்டம் என்ன அப்படிங்கிறத சிலபஸை வந்து கொடுத்துட்டாங்க. குட்டியாகவே வந்து ஷார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வெளிப்புத்தக விவரங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டது, நான் வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விரிவாக்க பதிவோட இயர் வந்து பார்த்திங்கன்னா 2026-27. இந்த புக் வந்து எப்போ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கடைசியான மறுபதிப்பு தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிங்க் கலர் புக்கு போட்டு அடுத்து பிளாக் போட்டுட்டு இது அடுத்த பிளாக் தான் இது, ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து இந்த ரெண்டு புக்கில் ஏதாவது ஒரு புக் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த புக்கை எப்படி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிங்க் புக் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 40% தள்ளுபடியில் வாங்கிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. பிளாக் புக் அப்படின்னா இவங்க ஆட் பண்ண பேஜஸை மட்டும் ஒரு புக்காக வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு வந்து 150 இது வந்து 150 ருபீஸ் வந்து பே பண்ணணும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இல்லை நீங்கள் இப்போ தான் புத்தா புக்கே வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த புக்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ், ஓகேங்களா? இந்த புக்கில் என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன வெளியில் கொடுத்தாங்களோ அதை வந்து டீட்டெயில்டாக வந்து உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 29 தலைப்புகளை வந்து நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. 28 தலைப்பு, இந்த 29 வந்து பிறர் சேர்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் புக்கு தான். பாண்ட் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்குது, ரொம்ப குட்டியாலாம் இல்லை, பரவாயில்ல. இது வந்து நம்ம வந்து நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிக் பென்ஸ் யூஸ் பண்ணி நம்ம இன்னும் கொஞ்சம் இதை அழகுபடுத்திக்கலாம். பார்த்திங்கன்னா நீங்கள் பிங்க் புக் வாங்கியிருந்தீங்கன்னா தெரியும், அதை விட இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் மாற்றம் வந்து இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா 890 பேஜஸ் இருக்குது, கிட்டத்தட்ட 900 பேஜஸ் வந்து இருக்குது. நிறையா வந்து அவுட் சோர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை வந்து நம்ம அது வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து குரூப் 4ல் வந்து எப்படி கேள்விகள் கேட்டிருந்தாங்க அதை பேஸ் பண்ணி தான் முழுக்க முழுக்க இந்த புக்கை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நானுமே வந்து ஃபுல்லாக பார்த்துட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஓகேங்களா? ஓரளவுக்கு வாங்கிட்டு ஓரளவுக்கு பார்த்துட்டு தான் இந்த புக் ரிவ்யூ நான் வந்து போடுறேன். நம்ம வந்து படிக்க படிக்க தான் வந்து தெரியும், ஓகேங்களா? ஏன்னா பிங்க் புக்கும் இதுக்கும் நான் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து ஆல்ரெடி இந்த 40% தள்ளுபடியில் எப்படி வாங்குறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தேன். நிறையா பேர் வந்து இந்த புக்கு வரலன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு ஒரு வழியாக வந்து புக் வந்துடுச்சு, ஓகேங்களா? ரொம்பவே வந்து வெயிட் பண்ணதுக்கான நல்ல ஒர்த்தான புக்கு தான். அதனால் நீங்கள் வந்து தமிழுக்கு வந்து ஒரு புக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புக் வந்து நல்ல புக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.